என்னினிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஒரு சிறப்பான இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். யாருடைய உதவி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 நாள் பிந்தி போச்சுது. 31வது நாள் நினைவஞ்சலி. 31வது நாள் நினைவஞ்சலி யாருடையது என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, கனடா மொன்றியல், கனடாவில் வந்து மொன்றியல்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு. மொன்றியலை வதிவிடமாக கொண்டவர் அமரர் திருமதி கந்தசாமி வாலாம்பிகை. அமரர் திருமதி கந்தசாமி வாலாம்பிகை என்று சொல்லக்கூடிய வாட 31வது நாள் நினைவு. இந்த 31வது நாள் நினைவு 25/3/2024, 25/3/2024. அவருடைய குடும்பத்தினர் கனடா மற்றும் பிரான்ஸில் இருந்து அவருடைய குடும்பத்தினர் வந்து என்னோட தொடர்பு கொண்டு இந்த 31வது நாளில் வந்து இங்கே ஒரு அழகான உணவை வந்து வழங்குங்க, சாப்பாடு வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அப்போ அதற்குரிய ஏற்பாடு அன்றைய தினம் வந்து பிந்தி போச்சுது. அப்போ இன்றைய தினம் வந்து அதை செய்திருக்கிறோம். அதோட சேர்த்து இந்த சாப்பாடு வந்து வழங்க சொல்லி இருந்துச்சு. நம்ம அழகான சைவ உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி. அதோட கனடா மொன்றியல்ல இருந்து தர்மி கணேசா பார்ட்டி பேலஸ். இது வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். மொன்றியல்ல இருக்கிறார்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு அங்கே வந்து நிகழ்வுகள் எல்லாம் ஏற்பாடு செய்து செய்கிறது. கணேசா பார்ட்டி பேலஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உரிமையாளர் ஊடாக உதவியை வழங்கி இருக்கினம். யார் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, கல்யாணி ரவி, கரண் கௌரி, கலா வசந்தன், தர்மிகா கணேசா பார்ட்டி பேலஸ். இந்த இவையிலெல்லாம் இணைந்து ஏற்கனவே என்னோட ஒரு தொகை பணத்தை அவர்கள் என்னோட மாதம் மாதம் இந்த கணேசா பார்ட்டி பேலஸ் என்று சொல்லக்கூடிய உறவுகள் குடும்பத்தினர் எல்லாம் இணைந்து என்னூடாக உதவிகள் அவையிட பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் நல்ல நிகழ்வுகளில் வந்து வழங்குறது. அப்போ அதுலேருந்து வழங்கிய உதவியில மிகுதியாக வந்து இருந்தது. இப்போ இதெல்லாம் இணைஞ்சு வழங்கி இருக்கணும். கல்யாணி ரவி, கரண் கௌரி, கலா வசந்தன், தர்மிகா கணேசா பார்ட்டி பேலஸ் இவை உரிமையாளர் எல்லாம் சேர்ந்து ஒரு தொகை பணத்தை வந்து தந்திருந்துச்சு. நம்ம அதில் 1,85,000 ரூபா பணம். இந்த 1,85,000 ரூபா பணத்தில் வந்து 5,000 ரூபா பெறுமதியான உலருணவு பொதிகளை வந்து வழங்க போகிறோம். வழக்கமாகவே நான் சொல்கிறது தான், உலருணவு பொதிகள் இப்போ ஒவ்வொரு உறவுகள் வந்து கஷ்டம் தங்களுடைய நிலப்பாடுன்னு சொல்லிக்குள்ள அவைகளோட பதிவுகளை எடுத்து வைக்கிறது. எடுத்து வச்சு போட்டு பிறகு இப்படி இதுகள் வழங்குங்க, இந்த மாதிரி இதுகளை செய்யுங்கன்னு சொல்லிக்குள்ள நாங்கள் திரும்ப கோல் பண்ணி எடுக்கிறது. அப்போ கோல் பண்ணி எடுக்க இன்றைக்கு கூட ஒரு இடத்துல வந்து கோல் பண்ணி சொல்லியிருக்கு. நம்ம இப்போ ஒரு ஆளுக்கு கோல் பண்ணி சொன்ன இடத்துல அவர் வந்து ஒரு பொதுவான கோயிலில் வந்து நின்றுருக்கிறார். அப்போ அந்த இடத்துல கதை போயிட்டு கூடுதலான மக்கள் வந்து வந்திருக்கிறோம். அப்போ அவர்கள்ட்ட பேர் விவரத்தையும் எடுத்து போட்டு அனுப்ப போகிறேன். இனி வேறு யார்ட்ட நிகழ்வுகள் இதுகளில் வந்து பொதி வளங்கள் இதுகள் வரைக்குள்ள அவைகளை வந்து கூப்பிட்டு கொடுக்குறது. இப்போ எல்லா மக்களுக்குமே பொதுவாக கஷ்டமான மக்கள் கஷ்டத்தில் தான் இருக்கணும். கஷ்டம் இல்லாதவர்கள் இப்போ நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரை வர்ற ஆக்கள்கிட்டயே ஒருத்தர் ஒருத்தரை விசாரித்து தகவல்கள் எடுத்து தான் கொடுக்குறது. வேறு குடும்ப நிலப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி ஒரு சில கிராமங்கள் அகலம் ஒரு கஷ்டமான நிலப்பாட்டில் இருக்குது. அப்போ அவையில் எல்லாருக்குமே உதவியை வழங்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அப்போ அதைத்தான் ஒரு 5000 ரூபா பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் இப்படி அவைகளுக்கு உதவியாக கொடுக்க எல்லாருக்குமே உதவி செய்கிற ஒரு மனநிலை எனக்கும் வந்து ஏற்படும். எல்லாருக்கும் பெரிய தொகையாக செய்திட முடியாது. எல்லா மக்களுக்குமே பொதுவாக கஷ்டமான நிலப்பாட்டில் வந்து இருக்கணும், ஏராளமான உறவுகள் இருக்கணும். அப்போ கட்டம் கட்டமாக என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து வழங்கியிருக்கிறேன். அவர்கள் சில உறவுகள் அதை பெற்று சொல்லிவிடும், உங்களால் வந்து 2 கிழமை நல்லா சாப்பிட்ட தம்பி நல்லா இருந்தது, உங்களோட உதவியால் ஏதோ இருக்கிறோம்னு சொல்லிக்குள்ள மன நிம்மதியாக இருக்கும். அப்போ அதை நம்ம செய்கிறது பிரியோசனம் அடைஞ்சு கொண்டிருக்கணும் மக்கள். அவர்கள் வந்து இப்போ நம்ம கொடுக்குறதால வேறு பொருளாதாரத்தில் மேலோங்கி வருவிடும். எப்படின்னு சொன்னால் இப்போ அவர் அன்றாட செலவில் இருந்து ஒரு பகுதி பணத்தை மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இப்படியான உதவிகளை நாங்கள் அவைகளுக்கு வழங்கக்குள்ள மிகுதிப்படுத்தக்கூடிய மாதிரிக்கு இருக்கும். இல்லாட்டி அவைகள் அன்றாடம் உழைக்கிறத அப்படியே செலவழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இங்கே வந்திருக்கிற என்னட்ட வர்ற உறவுகள் எல்லாருமே நான் அழைப்பை ஏற்படுத்தி அவர்களை வர சொல்லி வர்ற உறவுகள்லாம் என்னட்ட வந்திருக்கிற உறவுகள். அப்போ வாங்க நிகழ்வை வந்து சிறப்பிப்போம். கணேசா பாட்டி பலஸ் அதால் வந்து தரப்பட்ட உதவியையும் அதே மாதிரி 31வது நாள் நினைவு எங்களுடைய கந்தசாமி வாலாம்பிகை என்று சொல்லக்கூடிய வாட அந்த நிகழ்வை வந்து ஏற்பாடு செய்திருக்கு. வாங்க வழங்குவோம். 31வது நாள் நினைவுல வந்து வழங்க சொல்லி சொல்லி இருந்தார்கள். கனடா மொன்றியலை வதிவிடமாக கொண்டவர்கள் கந்தசாமி வாலாம்பிகை, கந்தசாமி வாலாம்பிகை என்று சொல்லக்கூடிய வாட அந்த 31வது நாள் நினைவுல வந்து அழகான சைவ உணவை வந்து வழங்குங்கன்னு சொல்லி வடை, பாயாசம், ஐஸ்கிரீம், தண்ணி போத்தல் வழக்கமாக வந்து செய்கிறது தான். இப்போ அதை வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். ஒரு சமையலில் வந்து தேர்ச்சி பெற்றவரை வச்சு சமையலை வந்து செய்திருக்கிறோம். 150 நபர்களுக்கான தண்ணீர் போத்தல், ஐஸ்கிரீம், சிறப்பு மதிய உணவு வழங்கல் நிகழ்வு அதைத்தான் இன்றைய தினம் வந்து செய்ய போகிறோம். 31வது நாள் நினைவு மொன்றியல் கனடாவை வதிவிடமாகவும் அமரர் கந்தசாமி வாலாம்பிகை என்று சொல்லக்கூடியவா பிறப்பு வந்து 31/7/1937ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அதே மாதிரி இறப்பு 25/3/2024 கனடா மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அவ இறந்திருக்கிறா. அவட பிள்ளைகள் கனடா, பிரான்ஸ் இந்த பக்கங்கள்ல இருந்து இந்த உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா கந்தசாமி வாலாம்பிகை என்று சொல்லக்கூடிய வாட ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். ஓ ஐயா எல்லாம் இன்றைக்கு தான் வந்திருக்கிறீங்களா? கம்மனே ஓ, ஐயா இன்றைக்கு தான் வந்திருக்கிறார். அழைப்பை ஏற்று வந்திருக்கிறார்கள், கேள்விப்பட்டு வந்திருக்கிறார்கள். எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னன்னு சொன்னா, கட்டம் கட்டமா நாங்கள் முதல் பதிவு செய்து இப்போ முதல் போன முறை வரைக்குள்ள ஒரு 20 பேருக்கு பொதி கொடுக்கல. அப்போ அவையில திருப்பி அனுப்பினாங்க. அதுக்கு பிறகு இன்றைக்கு அவைகளுக்கான பொதி வந்து வழங்குறோம். அதே மாதிரி எதிர்காலத்தில் இப்போ அடுத்தடுத்த இதில் வந்து வேற ஒரு கொண்டாட்டங்கள் வரையக்குள்ள பொதி வழங்கல் நிகழ்வு வந்து செய்வோம். அப்போ அந்த நேரம் கூப்பிட்டு உங்களுக்கான பொதிகள் வந்து வழங்குவோம். பேர் விவரத்தையும் ஃபோன் நம்பர் இதுகளை கொடுத்துட்டு போங்க. நான் வந்து எதிர்பார்த்த தொகையை விட கூடுதலான ஆட்கள் வந்து வந்திருக்கிறோம். இப்படி தெரிஞ்சிருந்தா ஒரு ரெண்டு பேர்ட்ட ஃபங்க்ஷனு நாளைக்கு நாளண்டைக்கு செய்ய வேண்டிய ஒன்று இருக்குது. அப்போ அப்படி பார்த்து செய்திருக்கலாம். சரி, பார்ப்போமா. இந்த பிரச்சனைகள் பொதி கொடுக்கறதுல பிரச்சனை வரக்கூடாது. அதே மாதிரி அதுக்காகத்தான் ஒவ்வொரு தடவையுமே ஃபோன் நம்பர் எடுத்துட்டு நானா கூப்பிடுறது, இங்கே வாங்க, இவ்விடத்துக்கு வாங்க, வந்து ஏமாற்றமும் அடையக்கூடாதுண்டு, வர்றாக்கள் நம்பி வர்றாக்கள் ஏமாந்து போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் உண்மையிலேயே நாங்கள் அதையும் சொல்லி கூப்பிடுறது. என்னடம்மா, ஓ இன்ன ஆக்கள் வாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டு இவ்வளோ பேர் வாங்க, இதில் 30 பேர் வாங்க, 40 பேர் வாங்கன்னு கூப்பிடுறது காரணம், நீங்கள் கன தூரத்துலேருந்து வருவீங்க, வந்து அதால் ஒரு ஏமாற்றம் ஒன்றும் நடக்கக்கூடாதுண்டு. அப்படி இருந்து வந்துட்டியல் குறிப்பிட்ட ஆக்கள் வந்தாக்கள் அவ்வளோ பேரும் பேரை பதிஞ்சிட்டு போங்க.
பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம், சோதனை எது வந்த போதும் காக்கும் சீரடி சாயி நாமம். பாபா என்னும் நாமம் நம் பாவம் போக்கும் நாமம், சோதனை எது வந்த போதும் காக்கும் சீரடி சாயி நாமம். உண்மையிலேயே சீரடி சாய்பாபா தான் என்னுடைய குரு. அவரை சொல்லிக்கொள்றதுல பெருமை அடைகிறேன்.
சரியா அக்கா, என்ன மாதிரி அப்ப அன்றைக்கு திருப்பி அனுப்பின ஆக்களுக்கு தான் இன்றைக்கு பொதி. ஆ? ஓ, இது சரி. அப்ப ஒரு ஐஸ்கிரீமை குடிப்போமா? எப்படி இருந்தது சாப்பாடு? நீங்க சாப்பிட இல்லையா? சாப்பிட்டீங்களா? ஆ, நல்லா இருந்ததாம்மா. அம்மா எல்லாம் இன்றைக்கு தான் வந்திருக்கிறீங்க என்ன? சந்தோஷம்.
அடுத்த கட்டத்துக்கு வந்தா தகப்பன் இல்ல.
அப்படியா?
கூட்டி கொண்டு வந்து நாங்களும் வந்து ஒரு நாளும் எடுத்தது.
சகோதரங்கள், நீங்க பதிவை கொடுத்துட்டு போங்க. பதிவு கொடுக்குறாக்கள் ஒரு குடும்பத்துல 2-3 பேருக்கு பதிவை கொடுத்துட்டு போயிருந்தா, இப்ப ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறாக்கள் 3-4 பேருக்கு பதிவை கொடுத்ததாக தகவல். அந்த தகவல் உண்மையாக உறுதி செய்யப்படுமா இருந்தா அந்த பதிவு கொடுத்த அந்த அந்த அவ்வளவு பேருக்குமே இல்லாம அறவே இல்லாம போயிடும். உண்மையான மனச்சாட்சியின்படி
நாங்க ஒரு காலம்
ஓ
அதுதான்.
மனசாட்சியின்படி ஒரு ஆள் ஒரு குடும்பத்துல ஒரு ஆள்ன்ற இதுக்கு நீங்க பதிவு செய்யுங்க. நான் அப்படி பதிவு செய்தீங்கன்னா அது உங்களுக்கு எல்லாரும் நான் என்ன பொதுவா நான் ஏன் பயம் இல்லாம செய்யறேனாண்டா நீங்க எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அப்ப இதுல புல நடக்காதுன்னு சொல்லி நம்புறேன் நான். என்னண்டு நீங்க சொல்லுவீங்க, இப்ப ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துல 2 பேர் எடுத்தா சொல்லுவீங்கண்டு.
உண்மைதான்.
அப்ப அப்படித்தான் அந்த நம்பிக்கையில தான் பொதுவாகவே செய்யறது, பொது வழியில செய்யறதால இதுல களவு போய் இருக்காதுண்டு.
தம்பி பஸ் கண்ணு தெரியாது, இவ ஒரு நாளும் எடுக்க இல்ல. ஓ பாவம் கூடி நாங்களாம் பஞ்சு
அப்படி உண்மையான தேவையுடைய அவ்வளோ பேர் பேர் இருந்தாங்க. அடுத்தடுத்த இது இருக்குது, நான் அப்படியே தொடர்ச்சியா கொடுப்பேன்.
அவ பதிஞ்சிட்டேன் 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 அவ பிள்ளைகிட்ட பதிஞ்சிட்டேன்.
அது உண்மையா இருக்கணும். அந்த ஒரு குடும்பத்துல 2 பேர் 3 பேர்ட்ட பேரை கொடுத்திருந்தா நீங்களே சொல்லி வெட்டிட்டு போயிருங்க அதை. அப்ப ஐஸ்கிரீம் குடிப்போமா? ஓ எல்லாம் வந்து அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம் குடிச்சாதான் நல்லா இருக்குமா? ஆனா இது வெயில்ல இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ணா ஒரு கொஞ்சம் முன்னுக்கும் அண்ணா ஆறு வாகனம் இறக்கி விடக்கூடிய மாதிரி இருக்கு இல்லையா? இது வெயில்ல நின்று பண்ணணுமா?
கதைக்கணும் நாங்களா?
என்னுடையா? ஓ என்னக்கா காலையில அதோ சுடுவது பதியலையா? புதுசு இல்ல. பொது ஆக்கள் எல்லாருக்கும் பொதி கொடுக்கணும்ன்றதான் என் விருப்பமே. அத இது செய்யணும். கட்டம் கட்டமா ஒரு பேரை நில்லுங்க வாரன். அண்ணா எங்க? ஓ
இவ அனுப்பி விடுறேன் என்ன அவங்க அடுத்த முறை தான் கொடுப்பீங்க.
ஓ பேர் கொடுத்துட்டாவா? பேர் கொடுத்தா சரியா? அம்மாக்கள் கொஞ்சம் எழும்பி தந்தீங்கன்னா இந்த சைட்ல இப்படி எஞ்ச அண்ணா இந்த நிழலை கவனி அவை வேண்டக்கூடிய மாதிரிக்கு.
பிள்ளைகளுக்கு மனுஷனுக்கு வீரடியில் செத்தது
கிபிரடியில செத்துட்டாரா? எப்போ?
2009.
2008 2009 எங்க வச்சு?
9 முதலாம் முரசு மாட்டேன் முருகானந்த பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி
இப்ப நீங்களும் 2 பிள்ளைகளும் இருக்கிறீங்க. என்ன வேலை செய்றீங்க நீங்க?
இருக்கிறேன். இப்போ ஆக்சிடென்ட் பட்டு கோமால இருந்தேன் நான்.
நீங்க ஆக்சிடென்ட் பட்டா அதான் காலையெல்லாம் இருக்குதோ?
காலும் கையும் மேலாது,
இப்ப ஆற்ற உதவியோடு இருக்கிறீங்க?
உதவி ஒன்றும் இல்லை. பிள்ளைகள் தான் என்னை சமைச்சு கொண்டு எல்லாம் பார்க்குறது.
பிள்ளையெல்லாம் பார்க்கறது. பிள்ளைகளுக்கு எத்தனை வயது?
அது இப்போ 16 வயது, ரெண்டு பேருக்கும் 16.
ஒரு பிள்ளைக்கு 16 வயது. ட்வின்ஸ், 2 பிள்ளைகளும் தான். என்ன உதவியக்கா எதிர்பார்க்குறீங்க?
இப்போ என் வீட்டை வந்து நீங்கள் வேணும்டா பாருங்க, கிணறு இல்லை, டொய்லெட் கட்டின கூரையோட கிடக்கு, வேலியெல்லாம் அப்படி கிடக்கு.
இப்போ கிணறு, வேலி, டொய்லெட் இதுகள் எல்லாமே செய்து தர மாட்டேன். உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் ஒரு இடத்துல இருந்து தொழில் செய்து இப்போ உங்களை பதிவு செய்து போடுவோம். அதை யாரும் வந்து செய்து தந்தா ஓகே. ஏதாவது தொழில் செய்யணும், இல்லை எங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் இந்த வருமானத்தை கூட்டுறதுக்கு ஏதாவது சின்ன தொழில் ட்ரை பண்ணுறேன், ஏதாவது தொழில் முயற்சிக்கு உதவின்னு சொன்னால் நம்பிக்கையாக கேளுங்க, உங்களோட நல்ல பாட்டுக்கு செய்கிறேன்.
பாருங்க அந்த சேனங்களை அப்படி
ஆனால் இது செய்ய மாட்டேன். இப்போ வீடு கட்டுறதோ
போய் வேண்டலாம் பாருங்க.
தெரியும், கிணறு ஒருக்கா வந்து போய் தருவேன்.
கிணறண்டா ஓகே, அதை ஏற்றுக்கொள்ளலாம். நான் ஒருக்கா வீட்டை வாரேன்.
வீட்டை வாங்க நிச்சயமாக நான்.
நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறீங்களா? ஃபோன் நம்பர் ஒருக்கா கொடுத்துட்டு போங்க. இப்படி 2 பிள்ளைகள் கணவர் கிபிரடியில் இறந்தது என்று சொல்லி கொடுங்க. அப்போ அதுக்கு கீழே எழுத சொல்லுங்க, அப்போ தான் எனக்கு தெரியும். எழுதி கொடுங்க, செய்வோமா?
இதுதான் வரணும். ஓடிக்கிறேன்டாலும் போக்குவரத்து வசதி குறைவு. உங்களை பஸ்ஸு
அக்கா, ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி தான். இப்போ உங்களோட பிரச்சனை நீங்கள் மனுஷங்க இவரடியில் இறந்தது, அடுத்தடுத்த பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. கட்டாயம் ஏதாவது ஒன்று செய்வேன், சரியா? அதே மாதிரி ஏதாவது ஒரு உதவி, அதுவும் உங்களோட நிலப்பாட்டை சில பேருக்கு பதிவு செய்து எடுத்து கொடுக்குறது, சில பேருக்கு நார்மலாக வர்ற உதவி, சைக்கிள் உதவி எல்லாம் சில பேர் யாரும் வந்து பிறந்த நாள் கொண்டாட்டங்கள்னா கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் இப்போ நான் ஒவ்வொரு பேர் வரவும் எடுத்து வைக்கிறது அப்படியான பிரச்சனைகள் வரையக்குள்ளதான் நான் திரும்ப கால் பண்ணுறது. அப்படி தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன் இது வரைக்கும். என்னம்மா நீங்களும் ஏதோ சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, நான் சொல்ல அன்றைக்கும் வந்து நான் கிட்ட வந்துட்டு சந்தர்ப்பம் கிடைக்கல போயிட்டேன்.
ஆ ஓ
இப்போ சொல்கிறேன், எனக்கு ஒரு மகள் இருந்த பையன் அவள் நானும் உண்டா இருந்தாங்க.
ஓ
அவள் கல்யாணம் செய்துட்டான்.
ஓ
இப்போ நான் இருந்த வீட்டை மகளுக்கிட்ட கொடுத்துட்டேன்.
இருந்த வீடு முறைப்படி மகளுக்கு கொடுக்குறது.
ஓ, கொடுத்துட்டேன்.
இனி நீங்கள் முதியோர் இல்லத்துக்கு போகணும்.
இப்போ இல்லை, விசாரிக்கிறேன்டா.
வந்துருக்கு
அதில் வந்து தைக்கிற ஆண்டி வீடு யாரும் காட்டு, இந்திரா ஆண்டி வீடு கேளுங்க.
தைக்கிற ஆண்டி வீடுன்னு கேட்டால் சரி,
தைக்கிற இந்திரா ஆண்டி வீடு யாரும் காட்டுவேன். அந்த சந்தி வீடு.
மிஷின் எல்லாம் வச்சுக்கிறீங்க,
ஓ, மிஷின் இருக்கு ஐயா, வெட்டுற மேசை இருக்கு, எல்லாம் வச்சிருக்கிறேன். ஒரு சின்ன இடம் போதும், வீட்டை விட்டு நான் ஒதுங்கிடுவேன் வெளியில் வந்து
வீட்டை இருந்து ஒதுங்கி இருந்து.
தைக்க.
சரி சரியா செய்வோமா?
அதை கேட்கத்தான்.
நான் உங்களோட கதைப்பேன்.
என்னோட கதைக்கவே இல்லையா? நீங்கள் கதைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கு
இல்ல இல்ல இல்ல, நான் உங்களோட கதைக்க போறேன்.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு அண்ணா ஒரு ஆள் இருக்கிறேன். நான் எனக்கு ஒரு உதவி கேட்டு வரையில உங்கள்கிட்ட இந்த பகுதியெல்லாம் வந்துட்டு போகணும், அவ்வளவுதான் என் வேலை.
சரி ஐயா, பார்த்து செய்யுங்க,
அண்ணாக்கு
ஓ,
விசாரிச்சு நீங்க செய்யுங்க.
4 பொம்பளை பிள்ளைகள். கடைசி பிள்ளைக்கு சுவாச இதுல ஓட்ட,
அண்ணாக்கு 4 பொம்பளை பிள்ளைகள், கடைசி பிள்ளை சுவாச பிரச்சனை.
கடைசி பிள்ளைக்கு சுவாச பிரச்சனை, வாழ்வு இந்த வயர் வச்சு தான் சாப்பாடு.
அண்ணா என்ன வேலை செய்கிறார்?
அண்ணாக்கு ஒரு வேலையும் இல்லை, வீடும் இல்லை. நாங்கள் 4-5 பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறோம். மாறி மாறி ஒவ்வொரு வீட்டையுமா இல்லை
அண்ணாக்கு குடிப்பழக்கம் இருக்கா? உண்மையான கதை தானே.
இல்ல இல்ல இல்லையா, இல்ல இல்ல,
எப்பயாச்சும் இருந்துட்டு குடிப்ப.
அப்படியா?
சீமெந்து வேலைக்கு போறவன் இருந்துட்டு வேலை வந்தா வர வயல் வேலைக்கு போவான்.
நீங்க நேரா நம்பர் தாரம் வந்திருக்கா
போனா காசு எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பான். ஆனா 200 ரூபா எடுத்து குடிப்பான்.
இது நான் அந்த
ரோட்டில் குடிச்சிட்டு படுக்க மாட்டான்.
குடியண்டு அதே தொழிலா இல்லை. நீங்க நேரா வந்து பார்த்தீங்கண்டா
அவன் அந்த பிள்ளைய நினைச்சியும் கொஞ்சம் குடிக்கிறது உண்மைதான். அந்த புள்ள உண்டாரையும் அவனை
வருத்தம் உண்டு.
2 பிள்ளை ஹாஸ்டல்ல படிக்குது, உருத்திரபுரத்துல.
குடிச்சு கொண்டு இருக்கிறான். அதுக்கு இருந்தா பால் குடிச்சா பால் ஒரு வரைக்கும் போயிடும்.
சரியான கஷ்டம்.
பயர் இதுல பூட்டி இருக்கு.
அவாக்கு இப்போ என்ன உதவியை நீங்கள் கேட்குறீங்க?
என்னண்டா அண்ணா சரியா கஷ்டப்பட்டு போயிட்டான், தொழில் ஒன்றும் இல்லை. பிள்ளைக்கு உதவி செய்யணுமா அவங்கள முன்னேற்றி விடணுமான்றதை நீங்க தான் முடிவெடுக்கணும்.
நல்லா இருந்தவன் ஐயா நாசமா போனபடினால அவனுக்கு அந்த போய் உதவி.
உங்களுக்கு கிணறோ டொய்லெட்டோ வீடு
பிள்ளைக்கு உதவி செய்கிறதுன்றது வந்து இப்போ மருத்துவம்னா பெரிய அளவில் இப்போ வேற குடும்பம் கஷ்டப்படுதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கலாம்.
ஓ ஓ ஒரு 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 சுய தொழில் மாதிரி ஏதாவது.
ஓ ஓ இல்லாட்டி ஐயா அவன் என்னட்ட சொன்னான், கொஞ்சம் அந்த பிஸ்னஸ் எல்லாம் தெரியும். போய் ஒரு ஒரு கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு சின்ன கடை மாதிரி, கடைன்னு பெருசாக கட்ட தேவையில்லை, ஒரு 50 மீட்டர் ஒரு 25 மீட்டர் துணி எடுத்து கொண்டு கூடி விற்கிறது கூடி அவனுக்கு ஆசை. பிஸ்னஸ் எல்லாம் செய்வான். அவனுக்கு கொஞ்சம் அந்த அல்சர் அதுகள் இருக்கிறதுனால வெயிலில் நிற்கிறது கொஞ்சம் பிரச்சனை தான்.
நீங்கள் எங்கே எல்லாம் இருக்கிறது?
நான் ரெண்டாம்
நாங்கடா
எங்கட முரசு மோட்டர் ரெண்டாம் கட்ட.
உங்களோட வைஃபுக்கு என்ன தெரியும்.
தெரியும்.
மாறி மாறி பார்க்குறதும் அப்படியே எங்களை வீடுகளில் இருக்கிறதும் ஒரு ஒரு வீடாக சுற்றி வர்றதும் அப்படியே நாங்கள் எங்கிட்ட இருக்கிறதுல கொடுக்குறோம். ஆனால் இங்கேயும் இங்கே இது வரைக்கும் இங்கே வந்து நாங்கள் பொய் சொல்லலைக்கு இங்கே வந்து நாங்கள் ஒருக்கா வந்து
இப்பயும் ஒரு அக்காவோட தான் இருக்கிறார். அந்த அக்காவுக்கு மனுஷன் இல்லை. நீங்க சிறநகரில் வந்து விசாரிச்சாலும் அந்த சகாய மலர் ரெண்டு இங்க அண்ணா இருக்கிறார்.
ஆர் அக்காவோட இருக்கிறது? ஆர் இருக்கிறது?
ரெண்ட வீடு இல்லை, வீடு இல்லை.
அண்ணாக்கு குடும்பம் இல்லை. குடும்பம் இருக்கு தானே அண்ணாக்கு.
ஓ, அக்கா அவங்களோட இருக்கிற தம்பி உங்களுக்கு இவைக்கு
வேற ஒரு வீட்டுல இப்ப இருக்கிறார். அப்ப உங்களோட தம்பி, உங்களோட தம்பி.
தம்பி இவனுக்கு இவளுக்கு அண்ணா, எனக்கு தம்பி.
எனக்கு அண்ணா. அவைக்கு 1.5 வருஷமா அந்த பிள்ளைய ஹாஸ்பிட்டலோட கொண்டு திரிஞ்சதால அவைக்கு ஒரு விரக்தி மாதிரி போல. அன்னைக்கு நான் உங்களை சொன்னேன், நான் போய் கதைக்க சொல்லி பெரிய உதவி இல்லை, அவர் தன்னால முடிஞ்சதை செய்து தருவார், போய் கதையுங்கண்டு.
ம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனா அவங்க அவ சொல்றா, எங்களை விட எங்க கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு தான் அவர் செய்வேரண்டா. உண்மையாவே சாப்பாடே இதுக்குள்ள நிற்கிற அந்த செல்லியக்கா அவங்க அவைக்கெல்லாம் தெரியும், சாப்பாடே நாங்க தான் கொடுக்குறோம். ஆனா அவ ஏன் அப்படி கதைக்கிறான்றது எனக்கே தெரியல. அப்படி கஷ்டம். 4 பிள்ளையில 2 பிள்ளை ஹாஸ்டல்ல நின்று படிக்குது. மூன்றாவதை இவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்கன்னா நான் தான் வச்சு பள்ளிக்கூடம் கொண்டு போய் விடுறேன். நான் தனி
சரி பாப்பேன், நான் ஒரு வாரன். அவங்களுக்கு வந்து அண்ணா அண்ணி வந்து அப்படி சொல்றான்னு சொன்னா அன்னைக்கு கஷ்டம் இல்லைன்ற அர்த்தம்.
இல்ல, விரக்தி, அவைக்கு விரக்தியான ஒரு நிலைமை.
உங்களுக்கு தரணுமன்றதுக்காக அவ அப்படி சொல்றான்.
அவ பாவம்.
இல்லை, வருவேன் வருவேன். இது ஆக்களுக்குள்ள செய்யக்குள்ள பயம் இல்லாம செய்கிறேன். அதை என்ன ஏமாற்ற மாட்டாங்க. என்ன சொன்னாலும் சொன்னா பார்த்து கொண்டிருக்கண்டு. இப்போ அப்படி இருந்தும் அதுக்குள்ள சில பேர் சுத்திடுறாங்க, ஒன்றும் செய்ய இயலாது.
நாங்க
அடுத்தடுத்த பொதி வழங்கல் நிகழ்வு இருக்குது. அடுத்ததுக்கு வந்து நான் அப்படியே கணக்கா இப்போ எடுத்து வச்சிருக்கிறார்கள்ட்ட பேர்களை பார்த்து கட்டம் கட்டமாக கூப்பிடுவேன். அப்போ அதுக்கேற்ற மாதிரி வாங்க. நான் அந்த கணவேரை அள்ளுப்பட்டு வரவேணான்னு சொல்கிறேன்னா நான் என்ன காரணத்துக்குன்னு சொன்னால், உண்மையிலேயே ஆரம்பத்திலிருந்தே சொல்லி கொண்டிருக்கிறது இதைத்தான். ஏன் நான் பேர் எடுத்து வச்சு கொடுக்குதுன்னா குழப்பங்கள் இல்லாமல் கொடுக்கலாம். வீட்டை என் இதை வந்து கூப்பிட்றேன்னு சொன்னால் பொது வழியில் வச்சா எனக்கு தரலாம் தானே உனக்கு தரலாம் தானே என்ற பிரச்சனை வரும். இங்கேண்டா நாங்கள் கூப்பிட்டாக்கெல்லாம் அழைப்பு ஒரு கல்யாண வீடு சாமத்தியோடு செய்ய எப்படி ஆக்களை கூப்பிடுறதோ அப்படி கூப்பிட்டு அவைகளுக்கு இது செய்யக்குள்ள இப்போ எனக்கு அதே நேரம் பிரச்சனையும் வராது. நாங்கள் கூப்பிட்ட ஆக்கள் வரைக்குள்ள அவைகளுக்கு கொடுத்து விடக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ எக்ஸ்ட்ராவா ஆக்கள் வரையக்குள்ள சரி அவை அதை கேள்விப்பட்டு வரையினோம்னா அந்த பேரை பதிஞ்சிட்டு திரும்ப இந்த முதல் வந்த ஆக்கள் இல்லாமல் அடுத்தடுத்த புதுசு புதுசாக ஒரே ஆளுக்கு திரும்ப திரும்ப பொதி கொடுத்து கொண்டிருக்கிறதும் எனக்கு விருப்பம் இல்லை. எல்லாருக்கும் கிடைக்கணும்.
அப்படித்தான் நடக்கும்.
சரி, இந்த முறை நீங்க அதை தனியா உங்களோட ஒரு சுவரம் மத்தியா?
நாங்கெல்லாம் சிவபுரம் முண்டை தான் வந்திருக்கிறோம்.
சரி, புதுசா இன்றைக்கு வந்த ஆக்கள் எல்லாரும் கட்டாயம் உங்களோட பேர் விவரம். ஆனா குடும்பத்துல ஒரு ஆள் தான் கொடுக்கணும். அந்த ஒரு ஆள் இதா இருந்தா சரி கொடுங்க. நான் கட்டாயம் அவ்வளோ பேருக்குமே இன்றைக்கு வந்த ஆக்கள் அவ்வளோ பேருக்குமே திரும்ப கூப்பிட்டு பொதி தருவேன். பொதி எடுக்காத ஆக்கள். அதான் வணக்கம். சாப்பிட்டாச்சா?
இன்றைக்கு 2 பேர்ட்ட நிகழ்வை போட்டிருக்கலாம், இவ்வளவு சனம் வருமானு தெரிஞ்சிருந்தேன். நான் நினைச்சது நான் கூப்பிட்டாக்கள் 30 பேருன்னா நான் ஒரு 75-80 பேருக்கு தான் எஸ்டிமேட் பண்ணது. ஆனால் இது கூட வந்திருக்கேன். இருக்கிறீன்னு தானே ஒரு கட்டம் கட்டமாக இப்போதைக்கு இல்லை, எப்படியும் ஒரு 5ஆம் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகுதான். இந்த அதுக்குள்ள நிறைய வேலை இருக்கு.
இல்ல நீங்க உதவி செய்யாட்டியும் இப்ப அவசரம் இல்ல, அது உண்மையா பொய்யான்றதை உறுதிப்படுத்த வந்து பாருங்க முதல்.
வந்து பார்க்க சொல்றீங்க.
என்ன உதவி அடுத்த கட்டம்.
நீங்கள் அந்த பேர் விவரத்தையும் கொடுத்து அவட வருத்தத்தையும் அந்த இப்போ பதிவு செய்வாவா?
ஓ ஓ தங்கச்சிட்டியா இவாட்டையா?
அப்போ அதுக்குள்ள கீழே ஓ கீழே ஓ தங்கச்சிட்ட பேர் விவரத்தையும் கொடுத்து கீழே அந்த வருத்தத்தையும் சொல்லி பதியணும். இப்படி ஒரு வருத்தம் என்று சொல்லி. பொது இடம் ஏதாவது இருக்கா?
தெரியா அவருக்கு.
சமையல் செய்யக்கூடிய மாதிரி இடம் இருக்கோ?
இருக்கு இருக்கு, நான் அது இதுன்னு
ஓ.
ஆ, ஒரு இடத்தை நாங்கள் ஒழுங்குபடுத்தி அங்கேயே சமைச்சு பொதி கொடுக்குறோன்னு சொன்னால் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
பாத்திரங்களை நாங்கள் இங்கே இருந்து அனுப்புவோம் வாகனத்தில்.
ஒரு வீட்டை பொறுப்படுத்து அவன் வீட்டை வச்சு செஞ்சு.
செய்யலாமா? சரி பண்ணுவோம்.
நீங்க அப்படி என்ன சொல்லுங்க, நாங்க இடம் ஒழுங்கு
ஓ மீனாக்காட்டி இங்க வர்றதுக்கு அதுல வச்சுட்டு பஸ்
ஏன் சொல்லுங்க. பூர்ணம் அம்மாவுக்கு சொன்னா பூர்ணம்மா குடியிருப்புக்குள்ளேயே தான் அதுக்குள்ள தெரிஞ்சாக்களுக்கு சொல்லுவா.
ஆ சரி செய்வோம். ஓ அம்மா, எப்படி சாப்பாடு இருந்தது? சாப்பாட்டை பற்றி சொல்லுங்களேன்.
நல்ல சாப்பாடு ஐயா, நல்ல சாப்பாடு.
ஆ, சுவையாக இருந்ததா?
நல்லா இருந்துச்சு.
ஓகே அம்மா, நன்றி.
நான். சாப்பாடு நல்லா இருந்தது.
சாப்பாடு வந்து உண்மையிலேயே நல்லா இருந்ததா? ஆ சரியா, நீங்கள் சொன்னா சரி. எதுவும் குறை நிறை இருந்தால் சொல்லுங்க. என்னடா நான் சமைக்கிறது இல்லை. ஓ நல்லா டேஸ்டாக இருந்தது. ஏன்னா நான் சமைக்கிறது இல்லை, சமையலை வந்து ஓ ஒரு அண்ணா வந்து சமைக்கிறவர். அப்போ அவர்கிட்ட நாங்கள் சொல்லலாம் என்ன இதெண்டா இது ஓகே சரி சரி. ஓ ரைட், பேரை கூப்பிடுங்க. இன்றைய தினம் வந்து கனடா மொன்றியல்ல இருந்து தர்மி கணேசா பாட்டி பலஸ் என்று சொல்லக்கூடிய உரிமையாளர் ஊடாக உதவியை வழங்கியவர்கள் யார் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கல்யாணி ரவி, கரண் கௌரி, கலா வசந்தன், தர்மிகா கணேசா பாட்டி பலஸ் உரிமையாளர் இவர்கள் இணைந்து 1,85,000 ரூபாய் நிதி, அவர்களோட நிதி ஏற்கனவே வேறு வேறு உதவிகள் எல்லாம் வழங்கி 1,85,000 ரூபாய் நிதி வந்து இருந்தது. அதில் 37 பொதிகளை இன்றைய தினம் வந்து வழங்குறோம். ஏற்கனவே எங்கள்கிட்ட உதவி கேட்டிருந்த 25 நபர்கள் இருந்தவை. அதில் இன்றைய தினம் தெரிவு செய்யப்பட்ட மிகுதியாக்களோட வந்து வழங்கியிருக்கிறோம். அப்போ இன்றைய தினமும் ஏராளமான பதிவுகள் வந்து இப்போ தகவலை கேள்விப்பட்டு வந்த மக்கள் வந்து கூட இப்போ நான் ஒரு அளவு எடுத்து இவ்வளவு இவ்வளவுக்குள்ளே நான் செய்யணும்னு சொல்லி யோசித்து வச்சிருப்பேன். ஆனால் அதை விட கூடுதலான புது முகங்கள் வந்து வந்திருக்கணும், தங்களுடைய நிலப்பாட்டையும் வந்து பதிவு செய்திருக்கணும். எதிர்வர்ற காலத்தில் அவர்களுக்கும் பொதிய வழங்குவோம். அப்படித்தான் இந்த உதவி திட்டம் எல்லாமே வந்து போய்கொண்டிருக்கிற. இப்போ ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு வர்ற மக்களை முதல் பதிவு செய்திருந்தோம். பிறகு அவர்கள் ஊடாக அங்கங்கே பக்கத்தில் உள்ள உறவுகள் ரைட் இவர்கிட்ட இப்படி போனால் உதவியை வந்து பெற்றுக்கொள்ளலாம்ன்றதுக்காக உண்மையிலேயே தேவையுடைய மக்கள் வந்து தேடி வரைக்குள்ள அதை அந்த கிராம மக்களை வச்சு உறுதி செய்து கொண்டு தான் கொடுக்குறேன். நான் இப்போ நான் போய் இந்த பொதி வளங்களுக்கு நான் போய் உறுதி செய்கிறேன் நான்டா இல்லை, அதில் சேர்ந்து வரைக்கும் இப்போ சிவபுரம்டா சிவபுரம் என்று சொல்லக்கூடிய கிராமத்துலேருந்து எல்லாரும் வருவினோம். அப்போ அவையில தகவலின் அடிப்படையில் பக்கத்தில் உள்ளாக்கள் எப்படின்னு சொல்லி நம்ம எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை தானே என்ன, அதால் எப்படியும் ஒருத்தர் ஒருத்தர் காட்டி தெரியும். அதை நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அப்போ இன்றைய தினம் 37 பொதிகளை வந்து வழங்குவோம். ரைட், பேர் விவரத்தை கூப்பிடுங்க.
கனடா மொன்றியல் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து தர்மிகா கணேசா பார்ட்டி பேலஸ் உரிமையாளர் ஊடாக கல்யாணி ரவி, கரண் கௌரி, கலா வசந்தன், தர்மிகா கணேசா பார்ட்டி பேலஸ் இவர்கள் இணைந்து 1,85,000 ரூபா பணத்தை வந்து தந்திருந்தார்கள். அதில் 37 பொதிகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் வந்து 37 பொதிகளை தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வந்து வழங்கியிருந்தாங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. என்ன நம்பி வர்ற உறவுகளுக்கு உதவியை வழங்க உதவியாக இருக்கிற எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள், காசு வந்து சும்மா வராது, அவ்வளவும் அவர்களுடைய வேர்வை, அவர்களுடைய உழைப்பு, அதைத்தான் எங்களுடைய மக்களுக்கு வந்து பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே ஒரு சில விமர்சனங்கள் பிழையா ஒரு சிலர் இருந்தாலும் அந்த பிழையா விமர்சிப்பவர்கள் யாருன்னு சொல்லி வடிவா தேடிக்கொண்டு தட்டி தேடி பார்த்தா யாருக்குமே ஒரு ரூபா காசு உதவி செய்திருக்க மாட்டோம். எதுவும் செய்யாத ஆக்கள் மற்றவர்கள் செய்பவர்களை பார்த்து குறையா கதைக்கிறது ஒரு வழக்கம். யாரும் மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்கள் இதை வந்து பிழையா கதைப்பினமான்னு சொன்னால் இல்லை, கதைக்க மாட்டேனோம். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். என்னுடைய இலக்கு எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை வாய்ப்பு, பொதி வளங்கள், சாப்பாடு வளங்கள், அதே மாதிரி வாழ்வாதார உதவிகள், இது எல்லாத்தையுமே செய்கிறதுக்கான காரணம் வந்து என்னூடாக எத்தனை மக்கள் பயனடைஞ்சிருக்கணும். அவ 1 ரூபாயோ 100 ரூபாயோ 1000 ரூபாயோ அவ்வளவு பயனடைஞ்சிருந்தாலும், ஒரு மக்கள் பயனடைஞ்சிருந்தாலும் அது எனக்கு ஒரு சந்தோஷம் அளிக்கிற விஷயம். நான் பார்க்குற கணக்கும் அதுதான். என்னூடாக பயனடைந்த மக்களோட தொகை எவ்வளவு, என்னால் எவ்வளவு உதவியை வந்து பெற்றுக் கொடுக்க முடியுமோ அவ்வளோத்தை வந்து பெற்றுக் கொடுக்கிறது. அதனூடாக ஒரு மன திருப்தி, மன நிறைவு எந்த காலத்திலையுமே எனக்கு இருக்கும். நான் வயதான காலமாக இருந்தாலும் சரி, இந்த பூமியில் வாழ்கிற காலம் வரைக்கும் இவ்வளவு மக்களுக்கு நான் உதவியாக இருந்திருக்கிறேன், இவ்வளவு உதவியை வந்து பெற்றுக் கொடுத்துருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிறைவு எந்த காலத்திலையுமே இருக்கும்.